Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இந்த வாரம் நடந்த ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் ஸ்மாக்டவுனுடைய ஜென்ரல் மேனேஜரான நிக்கோட்ட சொல்லி சொல்லியிருப்பார்னா, உனக்கு இன்ஜுரி இருக்குது, நீ ரொம்ப கவனமாக இருக்கணும், தொடர்ந்து சண்டை போடக்கூடாது, குறிப்பாக நீ எவனுடைய வம்புலையும் வரக்கூடாது. அதுக்கு கோடி ரோட்ஸும் சொல்லியிருப்பார், நீ ஒரு நல்ல ஜென்ரல் மேனேஜர், என் மேலே அக்கறை காட்டுற, நான் எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்மாக்டவுன் ஜென்ரல் மேனேஜர் நிக்கோட்டல்ஸ்கிட்ட பேக் ஸ்டேஜில் பேசியிருப்பார். இது நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இது நடக்கட்டு. இதே மாதிரி மெயின் ஈவெண்ட்டாக இன்னைக்கு ஸ்மாக்டவுனில் எதை நடத்துனாங்கன்னா, blood line versus OG blood லைனுக்குள்ளே தான் ஒரு 6 மேன் டாக்டி மேட்சை WWE வந்து கன்ஃபார்ம் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த மேட்சும் நடந்தது. இந்த மேட்சோடைய எண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்ளீனாக தற்போதைய பிளட் லைன், சோலோசிக்காவோட பிளட் லைன் இருக்குல்ல, அவங்க வந்து வெற்றி பெற்றாங்க. வெற்றி பெற்றதுக்கப்புறமா ஆஃபர்லேயும் ஒரு சில மூவ்மெண்ட் நடந்திருக்குது. நான் அதை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். ஓஜி பிளட் லைன் வின் பண்ணதுக்கப்புறமா, சாரி, நம்ம நார்மலான பிளட் லைன் என்னத்தை சொல்ல, ரெண்டும் பிளட் லைனு பிளட் லைனு. சரி, சோலோவின் பிளட் லைன் வெற்றி பெற்றதுக்கப்புறமா வீத வேன் சொல்லிக்கிட்டு கீழே கடந்தார்ல ஜே ஊசோ, அவரை தூக்கி போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அந்த இடத்துல கோடி ரோட்ஸ் வந்து காப்பாற்றிருக்கிறாரு. கோடி ரோட்ஸுக்கிட்ட அங்கிட்ட என்ன சொன்னாங்க, எந்த சண்டைக்கும் போகாத, இன்ஜுரியில் இருக்கிற, பேசாமல் இருன்னு. ஆனால் நம்ம கோடி ஐயன் என்ன பண்ணுறாரு, நான் தலையீழாக தான் குடிப்பேன், எல்லாம் இப்படி தான் பண்ணுவேன். சரி, கோடி ரோட்ஸுக்கு உண்மையிலேயே இன்ஜுரி இல்லை தான், இருந்தாலும் கொஞ்சம் எங்களை நம்புகிற மாதிரியாச்சும் ஒரு சில விஷயம் பண்ணலாமே. டக்குன்னு கேமரா ஆஃப் பண்ணிட்டாங்கப்பா, கோடி ரோட்ஸை வந்தாலும் கெத்து காட்டுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கெத்து காட்ட வைக்கிறாங்களா, அதான் ஏன்னு தெரில. ஸோ கோடி ரோட்ஸே போதும் எல்லாரையும் தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கு. நான் சொல்ல வரேன்ட்டேன், மற்றவங்களாம் எஸ்கேப் ஆகிட்டாரு. டாங்கா டாங்கா இருக்கார்ல, அவர் மட்டும் தான் மாட்டிக்கிட்டாரு. டாமா டாங்காவை தூக்கி போட்டு தான் எல்லாருமே மிதிச்சாங்க. அண்ட் காய்ஸ், நான் இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும். Kevin Owens and Sami Zayn best friends. இதுக்கும் அதுக்கு ரொம்ப சம்மந்தம் கேட்டிங்கன்னா இருக்குது. பேக் ஸ்டேஜில் ஒரு நிகழ்வு நடந்திருக்கும். நம்ம கார்மலைஸ் வந்து சாமி ஜேன் கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஜிம்மி அண்ட் ஜே ஊசோ வந்திருப்பாங்க. அப்போ இவங்களை பார்த்து பயந்து கார்மலைஸ் போயிடுவார். அப்போது இன்றைக்கி நம்ம மெயின் யூனிட்டில் மேட்ச் இருக்குது, அதை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம சண்டை போடணும் அப்படின்னு இவங்க 3 பேரும் பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் கெவின் ஓவன்ஸ் வந்து வந்திருப்பார். கெவின் ஓவன்ஸ் வர்ற நேரம் பார்த்து WWE சாமி ஜேனை எடுத்துட்டாங்க. ஏன்னா Sami Zayn Kevin Owens best friend, இவங்களுக்குள்ளே சண்டை வரும்போது அவர் பெருசாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக சாமி ஜேன் வந்து பிளட் லைன் கூட பேசிகிட்டு இருக்கும்போது போயிடுவார். உங்களுக்கு தெரியும், கெவின் ஓவன்ஸுக்கு ரோமன் ரெயின்ஸுக்கு ஹெல்ப் பண்ணால் யாரையும் பிடிக்காது. ஸோ அது சாமி ஜைனாக இருந்தால் பெரிய பிரச்சனை வரும். அதனால் WWE வந்து இந்த டைமிங்கில் சாமி ஜைனை தூக்கிட்டாங்க. தூக்கிட்டு அப்படி அந்த இடத்துல ஜெம்மி அண்ட் ஜே உசோவை மட்டும் முறைச்சிட்டு போகிற மாதிரி. ஏன்னா என்னதான் இருந்தாலும் அடி வாங்கியிருக்கார்ல பிளட் லைன்கிட்ட முன்னாடி, அதெல்லாம் ஞாபகம் வரும்ல. அதனால் அந்த நேரத்தில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா சாமி ஜைனை WWE தூக்கிட்டாங்க. எதுக்கு இப்போ இவங்க கெவின் ஓவன்ஸ் சாமி ஜைனை பிரிக்கிற மாதிரி காட்டுறதுன்னு சொல்லிட்டு அப்படி விட்டுட்டாங்க.
அதே மாதிரி மெயின் ஈவெண்ட்டில் நான் சொன்னோம்ல, கோடி ரோட்ஸ் வந்து காப்பாற்றினார்னு. கோடி ரோட்ஸ் இப்போ ஃபியூட் போயிட்டு இருக்கிறது யார் கூட? சாமி சைனுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் கெவின் ஓவன்ஸ் கூட. ஸோ அதை பற்றி ஏதாவது பேசுவாங்கன்னு பார்த்தா சாமி சைன் பேசுகிறாரு, கோடி ரோட்ஸ் வல்லவர், சிறந்த சாம்பியன், யார் மோதியும் அவரை வீழ்த்த முடியாதுன்னு சொல்லிட்டு புகழ்ந்து தெளிக்கிட்டு இருக்காரு. ஐயா உன் நண்பன் தான் ஏன் மோதுறான், அதை நீங்கள் டார்கெட் பண்ண மாட்டேங்கல்ல. ஸோ டபிள்யூ வந்து கெவின் ஓவன்ஸ் அண்ட் சாமி சைன், அதில் கெவின் ஓவன்ஸ் வந்து சாமி சைனை பற்றியோ சாமி சைன் கெவின் ஓவன்ஸை பற்றியோ ஏன் பார்க்குறதுக்கு கூட ஒரு செக்மெண்ட்டை வைக்க மாட்டேங்காங்க. எனக்கு தெரிஞ்சு மேபி ஃபியூச்சரில் கெவின் ஓவன்ஸ் சாமி சைனுக்குள்ள ஒரு பயங்கரமான மேட்ச் இருக்கும் போல இருக்குது. சொல்லலாம், இந்த வருஷம் ரசல்மியாவில் கூட இவங்க வந்து சாம்பியன்ஷிப் ஒரு சண்டை போடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது இல்லை. நம்ம மிஸ் உமன்ஸ் மணி இந்த பேங்கை வச்சுருந்த டிஃபினி வந்து தற்போதைக்கு அவங்க மணி இந்த பேங்கை கேஷிங் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி பிளான் என்னென்னா, இதுக்கு முன்னாடி வந்து டிஃபினி வந்து ரசல்மேனியாவில் ஃபஸ்ட் எவராக உமன்ஸ் மணி இந்த பேங்கை கேஷிங் பண்ணி ஒரு சாதனை படைக்கணும் அப்படிங்கிறது தான் டபிள்யூடபிள்யூ பிளானாக இருந்தது. அதுக்காக ஷார்லட் ஃப்ளேருக்கும் நயா ஜாக்ஸுக்கும் ஒரு மேட்சை வைப்போம் ரசல்மேனியாவில், அதில் டிஃபினியை கேஷிங் பண்ண வச்சு ஒரு பயங்கரமான மூவ்மெண்ட் க்ரியேட் பண்ணலாம்னு நினச்சாங்க. ஆனால் டபிள்யூ வந்து இப்போது பிளானிங்கை சேஞ்ச் பண்ணிட்டாங்களா, இது முன்னாடி எடுத்தது தான். ஆனால் ஸ்மாக் டவுனில் திடீர்னு கேஷிங் பண்ண இருக்காங்க. ஆல்ரெடி டிஃபினிக்கும் நயா ஜாக்ஸுக்குள்ள ஒரு பிரிவு ஏற்பட மாதிரி காட்டினாங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு இப்போ அவங்க கேஷிங் பண்ணிட்டாங்க. இந்த வருஷம் ரசல்மேனியாவில் டபிள்யூ என்ன பண்ண போகிறாங்கன்னா, டிஃபினி ஸ்டேஷனுக்கும் ஷார்லட் ஃப்ளேருக்கும் உமன்ஸ் சாம்பியன்ஷிப் மேட்சை வைக்க போகிறாங்களாம். என்னப்பா இது வித்தியாசமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, எஸ் இதுதான் நடத்த போகிறாங்கன்னா, Nia Jax and Tiffany maybe Charlotte Flair இந்த ஃபியூடை வந்து ரசல்மேனியா வரைக்கும் கொண்டு போவாங்களான்னு எனக்கு தெரில. பட் ஆனால் கண்டிப்பாக டிஃபினி வச்சு ஷார்லட் தான் ரசல்மேனியா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. கைஸ், நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும், இது ஒரு ட்ரீம் மேட்ச் மற்றும் இது ஒரு fresh match. Nia Jax வச்சு ஷார்லட் ஃப்ளேர் வச்சா கூட அது ஒரு ட்ரீம் மேட்சாக தான் இருக்கும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபியூடை கொண்டு போகிறது நல்லா தான் இருக்குது. அண்ட் இதுக்கப்புறமா டிஃபினி வந்து அந்த சாம்பியன்ஷிப்பை வச்சு பங்கம் பண்ண போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக ராயல் ரம்பிளில் நயா ஜாக்ஸுக்கு அகேன்ஸ்டாக அகைன் பார்த்தீங்கன்னா இவங்க சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ தானே சாம்பியன் இருக்காங்க, கண்டிப்பாக ஒரு பேப்பரில் டிஃபெண்ட் பண்ணணும்ல, அதனால் ராயல் ரம்பிளில் டிஃபெண்ட் பண்ணதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதில் ஒருவேளை ராயல் ரம்பிளில் ஷார்லட் ஃப்ளேர் ரிட்டன் ஆகி உமன்ஸ் ராயல் ரம்பிளை வெற்றி பெற்றால் நேரடியாக அவங்க ரசல்மேனியாவில் எந்த சாம்பியன்ஷிப்புக்கு வேணாலும் மோதலாம். அந்த மாதிரி நேரத்தில் மேபி இவங்க டைட்டிலுக்காக மோதுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. காய்ஸ், நம்ம கொஞ்சம் ஒரு நாள் முன்னாடி ஒரு ப்ரூஃப் கிடச்சிருக்குது, ராயல் ரம்பிள் ஒரு சில லீக்கேஜ் கிடச்சிருக்குது. அதில் நம்ம அப்போ என்ன நினச்சோம், ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி அந்த நியூஸ் சொல்லியிருந்தேன், டிஃபினிக்கும் நயா ஜாக்ஸுக்கும் உமன் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த இதில் போட்டிருந்தது. நான் அப்போ நினச்சேன், எப்படி ராயல் ரம்பிள்குள்ளே நடக்காங்க, ஒன்னாலாம் இருக்காங்கன்னு. பட் ஆனால் இப்போ பாருங்கள், டிஃபினி வந்து சாம்பியன் ஆகிட்டாங்க. இது நடக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது, Tiffany versus Nia Jax. So maybe அந்த லிஸ்ட்டில் இருக்கிறது எல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுல்ல. சரி, எது எப்படியோ டிஃபினி வந்து இப்போதைக்கு உமன்ஸ் மணி இந்த பேங்கை கேஷிங் பண்ணிட்டாங்க. ஒருவேளை இப்போ கேஷிங் பண்ணாமல் இருந்தால் தான் ரசல்மேனியாவில் கேஷிங் பண்ணி ஒரு மூமெண்டம் கிடச்சிருக்கும். பரவாயில்ல, டபிள்யூ வந்து இந்த நியூ இயர் ஸ்பெஷலாக நமக்கு ஒரு புதிய சாம்பியனை, அதுவும் அழகான சாம்பியனாக உருவாக்கியிருக்கிறாங்கல்ல. சரி, அது வரைக்கும் சந்தோஷம் தான். அடுத்த செய்தியை பற்றி பார்க்கலாம்.
triple ஹெச்சை பொறுத்த வரைக்கும் இன்டர்நேஷ்னல் ஷோவை பெருசாக ப்ரொமோட் பண்ணுவார். இப்போது நிறைய கண்ட்ரி என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய கண்ட்ரின்னா ஆஸ்திரேலியாவாக இருக்கட்டும், யூரோப்பாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா பெரிய பெரிய ஈவெண்ட்டை எங்களுக்கு வைங்க. இப்போ டபிள்யூடிய பெரிய ஈவெண்ட்டுனா SummerSlam, Royal Rumble, Survivor Series and WrestleMania, இதை வந்து எங்கள் நாட்டில் நடத்துங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. பட் ஆனால் அதுக்கு டபிள்யூ வந்து யூஎஸ்ஏல மட்டும்தான் நடத்திட்டு இருக்கிறாங்க பெரிய பெரிய ஷோஸை. சில நேரம் இன்டர்நேஷ்னல் பேப்பரையும் புதுசாக ஆரம்பித்து நம்ம எலிமினேஷன் சேம்பர்லாம் ஆஸ்திரேலியா நடத்துகிறாங்களா அந்த மாதிரி நடத்திட்டு இருக்கிறாங்க. இப்போது நமக்கு கிடச்சிருக்க செய்தியின்படி டபிள்யூ வந்து ராயல் ரம்போ 2026 சவுதி அரேபியாவில் நடத்த போகிறாங்களாம். என்னடா சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், இது அஃபிஷியலி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. 2026 ராயல் ரம்போஸ் இன் சவுதி அரேபியாவில் நடக்க போகுது. இது பலருக்கும் அதிருப்தியான செய்தியாக இருக்கலாம். ஏன்னா ராயல் ரம்போ அப்படிங்கிறத நான் இது வரைக்கும் யூஎஸ்ஏ தவிர்த்து எங்கேயும் பார்த்தது கிடையாது. ஆனால் முத முதல்ல ராயல் ரம்போவில் பார்க்கோம். 2018 நடந்துலப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிரேட்டஸ்ட் ராயல் ரம்போ. ராயல் ரம்போ முடிஞ்சதுக்கப்புறமா அகெயின் ஒரு பேரை வைக்கணும்னு சொல்லிட்டு கிரேட்டஸ்ட் ராயல் ரம்போ அப்படின்னு பேரை வச்சு அன்னைக்கு அந்த ஷோவை நடத்துனாங்க. அதுலேயும் 75,000 ஆடியன்ஸ் வந்தாங்க. ஸோ இப்போது அதே மாதிரி பெரிய அரினால, இப்போ சின்ன அரினால ராயல் ரம்போ புக் பண்ணாமல் ரொம்ப பெரிய அரினால புக் பண்ணி ஒரு பெரிய ஷோ நடத்தலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்களாம். நம்ம அப்துல்லா ஸ்டேடியம்லாம் இருக்குப்பா, அது வந்து ரொம்ப பெரிய ஸ்டேடியம் தான். இப்போ க்ரௌன் ஜுவல்லாம் நடக்கல, அந்த மாதிரி சின்ன ஸ்டேடியம் இல்லை, பெரிய ஸ்டேடியம், ஒரு 60,000 70,000 பேர் உட்காரலாம். அந்தளவுக்கு ஆடியன்ஸ் கெப்பாசிட்டி கொண்ட ஒரு இதில் தான் நடத்தலாம்னு நினைக்கிறாங்க போல இருக்குது. கூடிய சீக்கிரம் போகிற போக பார்த்தா சவுதி அரேபியாவில் ரசல்மினியாவை நடத்தாம விட மாட்டாங்க போல இருக்குது. ரசல்மினியாவை நடத்துறது கேட்டாங்க, ஆனால் அவங்க ஒத்துக்கலை டபிள்யூபி. ஏன்னா ரசல்மினியாவில் சவுதி அரேபியாவில் நடத்தினா மற்ற கண்ட்ரிலாம் எவ்வளோ கோவம் வரும். இதுக்கே சரியான கோவம் ராயல் ரம்போ நடத்துனதுக்கே. ரசல்மினியா நடத்தினா நினச்சி பாருங்க.